டெல்லி ஜவஹர்லால் நேரு மத்திய பல்கலைக்கழகத்தை சேர்ந்த முத்துகிருஷ்ணன் என்ற ஆராய்ச்சி மாணவர் தற்கொலை செய்து கொண்டார் என்ற அந்த நிகழ்வு உண்மையிலேயே மிகப்பெரிய அளவுக்கு வருத்தத்தை அளிக்கக்கூடியது ஆகும். அவரை இழந்து வாடுகின்ற அவருடைய குடும்பத்தாருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். மிகப்பெரிய கனவுகளோடு பல முறை முயற்சி செய்து இந்தியாவினுடைய தலைநகரில் அமர்ந்திருக்கக்கூடிய ஜவஹர்லால் நேரு மத்திய பல்கலைக்கழகத்தில் வரலாறு குறித்து ஆராய்ச்சி செய்வதற்காக எம்ஃபில் படிப்பிற்கு அவர் தேர்வு செய்யப்பட்டு அந்த படிப்பிலேயும் அவர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு வந்த பொழுது எதிர்பாராத வகையில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. அவருடைய இந்த மரணம் பல்வேறு விதமான சந்தேகங்களை எழுப்பியிருக்கிறது. குறிப்பாக அவருடைய தந்தை மற்றும் அவருடைய குடும்பத்தாருடைய வாக்குமூலத்தின்படி அவருடைய மகன் முத்துகிருஷ்ணன் அவர்கள் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு கோழை அல்ல, எனவே அவருடைய மரணத்தில் சந்தேகம் இருக்கிறது, எனவே முறையாக விசாரணை செய்ய வேண்டும் என்று அவர் குரல் எழுப்பியிருக்கிறார். ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தை பொறுத்த மட்டிலும் நான் கடந்த 20 ஆண்டு காலமாக அந்த பல்கலைக்கழகத்திற்கு நம்முடைய தமிழகத்திலே இருந்து அங்கு இதுபோன்ற ஆராய்ச்சி படிப்புகளுக்காக மேல் படிப்புக்காக செல்லக்கூடிய மாணவருடைய அழைப்பின் பேரில் பல முறை நான் அங்கு வந்து பேசுவதற்கு சென்றிருக்கிறேன். இந்தியாவில் வந்து ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு முற்போக்கான பல்கலைக்கழகம் JNU. 5000க்கு மேற்பட்ட மாணவர்கள் உலகத்தினுடைய பல்வேறு நாடுகளிலே இருந்து அங்கே பயிலுகிறார். இந்தியாவினுடைய UGC என்று அழைக்கப்படக்கூடிய பல்கலைக்கழக மானியக் குழுவினுடைய தலைவராக இருந்து ஓய்வு பெற்ற பேராசிரியர் தோராட் அவர்கள் என்னுடைய நெருங்கிய நண்பர். அவர் இப்பொழுது ஓய்வு பெற்று இப்பொழுதும் வந்து ப்ரொஃபஸர் எமிரிட்டஸாக JNUவில் பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவரிடத்தில் நான் வந்து நேற்று தொலைபேசியில் தொடர்பு கொண்டு JNUவில் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது, இதுபோல தகவல் வருகிறதே, இது வந்து பிரசித்தி பெற்ற பல்கலைக்கழகமாயிற்று என்று.
அதே போல் இன்னொரு அதே பல்கலைக்கழகத்தில் பிறந்த பேராசிரியர்கள் பல பேருடன் தொடர்பு வைத்தேன். பொதுவாக ஜேஎன்யூவில் வெளிப்படையாக ஆபீஸாக டிஸ்கிரிமினேஷன்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் இருந்தாலும் கூட அண்மை காலமாக ஏதாவது உள்ளொரு இன்விசிபிளாக சில விஷயங்கள் இருக்கலாமோ என்ற ஒரு சந்தேகங்கள் இருக்கிறது. அது மொழி ரீதியாக, அதாவது சிறுபான்மை அங்கே போகின்ற பொழுது நாம் தமிழ் பேசக்கூடியவர்கள் சிறுபான்மைகளாகி விடுகிறோம். மண்டல் கமிஷனுக்கு பிறகு பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிரான கருத்துக்களும் நிலவுகின்றது. வெளிப்படையாக டிஸ்கிரிமினேஷன் இல்லாவிட்டாலும் கூட உள்ளூர நிச்சயமாக ஏதாவது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற சந்தேகங்கள் அண்மை காலமாக எழுந்திருக்கிறது. இப்படித்தான் ஹைதராபாத்தில் பல்கலைக்கழகத்தில் நடந்தது. செந்தில்குமார் என்ற மாணவர் இருந்தார். எனவே தான் இது குறித்து பொதுவாக இது போன்ற பல்கலைக்கழகங்களில் இந்த சம்பவங்கள் இப்பொழுது தொடர்கதையாகின்ற பொழுது இதை வெறுமனே ஒரு தற்கொலை என்று அதை ஒதுக்கிவிடாமல் இது முறையாக ஆய்வு செய்யணும், முறையாக விசாரணை செய்து எந்த நிலைக்கு எந்த சூழலில் அவர் தள்ளப்பட்டார், இந்த தற்கொலைக்கு தள்ளப்பட்டார் என்பதை.